அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிய வணக்கம். SRS தமிழ் வானொலியின் கதையாடல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் ஈழத்து மூத்த எழுத்தாளர் தாளையடி சபாரத்தினம் அவர்கள் எழுதிய ஆலமரம் என்ற சிறுகதை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், நிகழ்ச்சி பற்றிய விளம்பரத்தினை செய்து உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசிக்கவிருக்கும் ஆலமரம் சிறுகதை 1993ஆம் ஆண்டு வெளியான இந்த நூற்றாண்டின் ஈழத்து சிறுகதைகள் முதலாவது தொகுதியான வெள்ளிப்பாதசரம் என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. நூல் வெள்ளிப்பாதசரம், இந்த நூற்றாண்டின் ஈழத்து சிறுகதைகள் முதல் தொகுதி. வெளியீடு சத்தியபாரதி பதிப்பகம், கோடம்பாக்கம், சென்னை. முதற் பதிப்பு மார்கழி 1993. சிறுகதை ஆலமரம். எழுதியவர் தாளையடி சபாரத்தினம். கதாசிரியர் பற்றிய குறிப்பு நூலிலிருந்து. 1940ஆம் ஆண்டில் தனது 17வது வயதில் எழுத ஆரம்பித்து 1967ஆம் ஆண்டு இறக்கும் வரை நூற்றுக்கணக்கான சிறுகதைகளையும் குறு நாவல்களையும் எழுதியவர் தாளையடி சபாரத்தினம். தினத்தந்தி சீபா ஆதித்தனார் நடத்திய தமிழன் பத்திரிகையில் ஊமைப்பெண் என்ற கதையை எழுதி எழுத்து வாழ்வை தொடங்கியவர். 1943 எழுத்தாளர் ஆனாசேனா முருகானந்தத்துடன் சேர்ந்து திருகோணமலையில் எரிமலை என்னும் பத்திரிகையை நடத்தியவர். வீரகேசரி, புதினம் ஆகிய இதழ்களிலும் பணியாற்றியவர். மனிதன் எப்படி வாழ்கிறான் என்பதை தள்ளிவிட்டு எப்படி வாழ வேண்டும் என்பதனை வலியுறுத்தும் வகையில் கதை புனைய வேண்டும் என்பதே என் அவா என்று தனது படைப்பு கண்ணோட்டத்தை வெளியிடுகிறார் இவர். பத்திரிகைகளில் பணியாற்றிய போது தான் எழுதுவதோடு மட்டும் நின்றுவிடாது இளைஞர்களை எழுதும்படி உற்சாகப்படுத்தியவர், அவர்களை நெறிப்படுத்தியவர். கல்கியின் எழுத்துக்களால் வெகுவாக பாதிக்கப்பட்ட இலங்கை படைப்பாளி என்ற விமர்சனம் இவர் மீது இவர் வாழும் காலத்திலேயே வைக்கப்பட்டது. தாளையடி சபாரத்தினம் பல நாடகங்களையும் எழுதியிருக்கின்றார். குருவின் சதி என்ற இவரின் சிறுகதை சிற்பி தொகுத்த ஈழத்துச் சிறுகதைகள் தொகுதியில் இடம்பெற்றுள்ளது. இவரது தொகுதியாக எதுவும் இதுவரை வெளியாகவில்லை.
சிறுகதை ஆலமரம். எழுதியவர் தாளியடி சபாரத்தினம். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. அவளுடைய மூதாதைகள் அவளுக்கு என்று வைத்துவிட்டு போனது அந்த ஆலமரம் ஒன்றைத்தான். அந்த உடைந்த சட்டி, விளிம்பில்லாத பானை, அடுப்பாக உபயோகிக்கும் 3 கற்கள், தென்னம்பாளை யாவும் அவளாக தேடிக்கொண்டவை. அவள் அறிந்த மட்டில் அவளுக்கு இனபந்துக்கள் யாரும் இருப்பதாக தெரியவில்லை. எலும்பினாலும் தோலினாலும் மாத்திரமே ஆக்கப்பட்டது போன்ற ஒரு நாய்தான் அவளுடைய பந்து. உயிருக்குயிரான காவலாளியும் கூட. காலையில் எழுந்தவுடன் தென்னம்பாளையினால் அம்மரத்தைச் சுற்றி நன்றாக சுத்தம் செய்வாள். அருகே இருக்கும் நீரோடைக்கு சென்று பானையில் நீர் கொண்டு வந்து தான் கூட்டிய இடங்களுக்கு தெளிப்பாள். பின் பழைய சோறு ஏதாவது இருந்தால் தானும் உண்டு தன் நாய்க்கும் கொடுப்பாள். பொழுது நன்றாக புலர்ந்ததும் அந்த உடைந்த சட்டியை கையில் எடுத்துக்கொண்டு பிச்சைக்கு புறப்படுவாள். போகும்போது தன் நாயை வாத்சல்யத்தோடு தடவிவிட்டு செல்வாள். அதுவும் தன் வாலை குழைத்து இருதயபூர்வமான நன்றியை கண்கள் மூலம் தெரிவிக்கும். தெரு தெருவாக அலைவாள். மூலை முடுக்கெல்லாம் போவாள். யாராவது இறங்கி ஏதாவது உணவு கொடுத்தால் அதை பத்திரமாக உண்ணாமல் வைத்துக் கொள்வாள். ஏன் சாப்பிடாமல் கொண்டு போகிறாய் என்று கேட்டால், நடக்க முடியாத ஒரு கிழவனுக்கு கொண்டு போகிறேன் என்று கூறுவாள். அவள் வரவை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டு ஏங்கியிருக்கும் அந்த நாயின் அருமை அவளுக்கெல்லவோ தெரியும். ஆலமரத்தடியில் மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் கந்தல்களையும் மற்ற பொருட்களையும் பாதுகாத்துக் கொண்டிருக்கும் காவலாளி அல்லவா அது. சுமார் 2-3 மணிக்கு தன் இருப்பிடம் நோக்கி விரைந்து செல்வாள். அவளுக்கு முன்னால் அவளுடைய உள்ளம் பறந்து கொண்டிருக்கும். தூரத்தில் வரும் பொழுதே கரிய முகில் கூட்டத்தைப் போல ஆலமிலைகளின் கூட்டம் காட்சியளிக்கும். அவளுடைய உருவம் கண்ணில் பட்டதும் தாயை கண்டவுடன் துள்ளி குதித்தோடும் பசுக்கன்றைப் போல அந்த நாய் ஓடிச் சென்று அவளை சுற்றி சுற்றி வாலை குலைக்கும். அவளும் அன்போடு அதை தடவி கொடுப்பாள். ஆலமரத்தின் கீழே உட்கார்ந்ததும் அவளுடைய களைப்பெல்லாம் மாயமாய் மறைந்துவிடும். கொண்டு வந்ததை நாயோடு பகிர்ந்து உண்பாள். சிறிது நேரம் சென்ற பின் பக்கத்தில் உள்ள நீரோடைக்கு சென்று குளிப்பாள். சுமார் 6-7 மணியளவில் அரிசி இருந்தால் சோறாக்குவாள். இதற்கிடையில் அவளுடைய நண்பர்கள் காகங்கள், குயில்கள் முதலியன கா கூ என்று ஆரவாரித்து தாங்கள் வந்திருப்பதை அவளுக்கு தெரிவிப்பார்கள்.
எல்லோரும் உறங்கிய பின் அவளும் அந்த வேரில் தன் தலையை சாய்ப்பாள். அந்த ஆலம்பேர்தான் அவளுடைய தலையணை. அவளுடைய குருட்டு தாத்தா உறங்கியதும் அதே வேரில் தலை வைத்துத்தான். சிமெந்தால் மெழுகப்பட்ட சுவரைப் போல அந்த வேர் அழுத்தமாக இருந்தது. அன்றும் அவள் அதே வேரில் தான் தலை வைத்துக் கொண்டு நிம்மதியாக தூங்கினாள். அந்த நாயும் அவளின் காலடியில் தூங்கிக் கொண்டிருந்தது. திடீரென்று ஒரு பயங்கரமான கனவு கண்டு துடித்து எழுந்தாள். வாய் என்னவோ கூறி உளறியது. மரத்தைச் சுற்றி ஒரு முறை வந்தாள். அப்பொழுதும் அவளுக்கு திருப்தி உண்டாகவில்லை. நன்றாக ஒரு முறை அண்ணாந்து பார்த்தாள். மரம் மரமாகத்தான் இருந்தது. அது முறிந்து வீழ்ந்து விடவில்லை. கண்டது வெறும் கனவாக இருந்தாலும் அவளுடைய உள்ளத்தில் சகிக்க முடியாத வேதனை குடிகொண்டது. பொங்கி வரும் கண்ணீரை அடக்கினாள். ஆனால் அடக்க முடியவில்லை. அருகே கவலை தங்கிய முகத்தோடு நின்ற நாயை அருகில் இழுத்து அணைத்துக் கொண்டாள். அதுவும் தன்னுடைய நாவால் அவளுடைய கரத்தை நக்கியது. இரவு முழுவதும் தூங்காமல் விழித்துக் கொண்டிருந்தாள். பொழுது புலர்ந்ததும் வழக்கம் போல் சட்டியை கையில் எடுத்துக்கொண்டு புறப்பட்டாள். அவளுடைய மனம் சஞ்சலப்பட்டது. தான் கண்ட பயங்கரமான கனவை ஒரு முறை நினைத்து பார்த்தாள். ஒருவேளை உண்மையில் அப்படி நடந்தால்? நினைக்கவே அவள் உடல் நடுங்கியது. கால்கள் செல்ல மறுத்தன. எத்தனை நாட்களுக்கு போகாமல் இருக்க முடியும்? ஒரு நாள் பிச்சைக்கு செல்லாவிட்டால் அவளுடைய கதி என்ன? அவளையே நம்பிக்கொண்டிருக்கும் நாயின் கதிதான் என்ன? மனக்கலக்கத்தோடு புறப்பட்டாள். மரத்திலிருந்து 2-3 பனித்துளிகள் அவள் மேல் விழுந்தன. பரிதாபத்தோடு அண்ணாந்து பார்த்தாள். மறுபடியும் பனித்துளிகள் விழுந்தன. அவள் அதை கேவலம் பனித்துளிகளாக நினைக்கவில்லை. நிராதரவாக என்னை விட்டு போகிறாயா என்று அந்த ஆலமரம் கதறி பெருக்கும் கண்ணீர்தான் அத்துளிகள் என்று நினைத்தாள். அவள் கண்களும் நீரைச் சொரிந்தன. அவள் பிச்சைக்கு சென்று விட்டாள். ஆனால் மனம் மட்டும் நிம்மதியாயில்லை.
வழக்கத்துக்கு விரோதமாக 12 மணிக்கே இருப்பிடத்தை நோக்கி நடந்தாள். எல்லோரும் கூட்டம் கூட்டமாக நின்று எதையோ பற்றி ஆனந்தத்தோடு பேசிக்கொண்டு நின்றார்கள். அதை என்னவென்றறிய அவளுக்கும் ஆசைதான். ஆனால் அவர்களிடம் சென்று அறியக்கூடிய தகுதி அவளுக்கு இல்லை. அவ்வழியால் வந்த ஒரு சிறுமியிடம் விசாரித்த பொழுது,
எங்கள் கிராமத்திற்கு ரயில் பாதை போட போகிறார்களாம். இன்னும் 2 மாசத்துள் ரயில் ஓட ஆரம்பித்து விடும் என்று அப்பா சொன்னார்
என்றாள் சிறுமி. ரயில் வந்தால் என்ன, ஆகாய கப்பல் வந்தால் என்ன? பிச்சைக்காரியாகிய அவளுக்கு இரண்டும் சரிதானே. இருப்பிடத்தை நோக்கி அவள் விரைவாக நடந்தாள். இது என்னடா சனியன், வேலை செய்ய விடமாட்டேன் என்கிறதே என்றான் ஒருவன். ஆங்கில உடையில் நின்ற என்ஜினியரின் கை துப்பாக்கி டுமீல் என்ற சத்தத்தோடு வெடித்தது. இவ்வளவு நேரமும் மரத்தை சுற்றி சுற்றி தன் எஜமானியின் பொருட்களுக்காக போராடிய அந்த நாய் மண்ணில் சாய்ந்தது. சுமார் கால் மைல் தூரத்தில் வரும் பொழுதே தென்படும் ஆலமரம் இன்று வெகு சமீபத்தில் வந்தும் அவள் கண்ணுக்கு புலப்படவில்லை. ஆலமரம் இருந்த இடம் ஒரே வெளியாக இருந்தது. இரவு கண்ட கனவு அவள் ஞாபகத்துக்கு வந்தது. கையில் இருந்த சட்டி தடால் என்று வீழ்ந்தது. மரத்தடியை நோக்கி ஓடினாள். அவளுடைய சாமான்கள் ஒரு பக்கத்தில் எறியப்பட்டு கிடந்தன. இன்னொரு பக்கத்தில் அவளுடைய நாய் உயிரற்று கிடந்தது. மறுபக்கம் திரும்பினாள். மாறி மாறி விழும் கோடாரி கொத்தை தாங்க மாட்டாமல் தவிக்கும் மரத்திலிருந்து உதிரம் பெருகுவது போலிருந்தது. அதிலிருந்து வடிந்த பால். ஐயோ என்று அலறிக்கொண்டு ஓடிப்போய் விழுந்தாள். திடீரென்று ஒரு கோடாரி கொத்து அவளுடைய தலையில் விழுந்தது. எல்லோரும் திகைத்து போய் நின்றார்கள். வெண்ணிரத்தமும் செவ்விரத்தமும் கலந்து அடிமரத்தை கழுவிக்கொண்டன. இத்துடன் இச்சிறுகதை நிறைவு பெறுகிறது.
இதுவரை நீங்கள் கேட்டது சிறுகதை ஆலமரம். எழுதியவர் தாளையடி சபாரத்தினம். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.